ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த ஒரு மாபெரும் முயற்சிக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது இது மிக நல்ல திட்டம் ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருப்பதனால் மக்களுக்கான திட்டங்கள் கிடைப்பது சிரமமாகிறது மட்டுமல்லாமல் மக்களின் நேரம் வீணாகிறது மக்களின் வரிப்பணம் வீணாகிறது அதனால் இது ஒரு நல்ல முயற்சி மக்களுக்கானது மக்களுக்கு கிடைப்பதற்காக எடுக்கப்படும் ஒரு மிகப்பெரிய முடிவு இது உடனே சும்மா அப்படியே பத்தாம் உடனே எடுக்கப்பட்ட முடிவு அல்ல முன்னாள் குடியரசு தலைவர் மரியாதைக்குரிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் அவர் சட்ட வல்லுநர் கூட அவர் தலைமையில் எடுக்கப்பட்ட பல சிந்தனைவாதிகள் முன்னாள் தேர்தல் அதிகாரிகள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் பொதுநலவாதிகள் அரசியல்வாதிகள் கட்சிகள் இவர்கள் எல்லாரின் கருத்தை கேட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரவேற்கத்தக்கது இரண்டாவது தமிழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈட்டி வருகிறேன் என்று சொல்கிறார்கள் ஆனால் சாம்சங் தொழிலாளர்கள் பத்து நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஏக மூடிய ஃபோர்டு கம்பெனியை கொண்டு வருவேன்னு சொல்கிறாரு ஆனால் இந்த வேலை நிறுத்தத்திற்கு பின்னால் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் வெளியே சொல்லப்பட்டிருக்கிறது ஆக கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் கம்யூனிஸ்டுகள் இருக்கும் வரை எந்த நிறுவனமும் எந்த தொழிற்சாலையும் இவர்கள் சரியாக நடத்த முடியாது ஆக சாம்சங் தொழிலாளர்களுக்கு நீதி வழங்குவதற்கு உடனே முயற்சி மேற்கொள்ள வேண்டும் எல்லாவற்றோட எனக்கு வியப்பாக இருக்கிறது என்னென்னா சகோதரர் அன்பில் மகேஷ் எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டேன் எங்கள் ஏரியாவுக்கு வந்தவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இப்போ அவங்க ஏரியாவிலிருந்து முட்டை வெளி கடையில் விற்கப்படுது அரசு குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முட்டைகள் வெளி கடைகளில் விற்கப்படுகிறது என்ற செய்தி வந்திருக்கிறது ஆக உங்கள் ஏரியா முட்டையை எடுத்துகிட்டு போனவரை இப்போ என்ன செய்ய போகிறீங்க உடனே மகாவிஷ்ணுவை கைது செய்த மாதிரி இந்த முட்டையை எடுத்துகிட்டு போனவங்களை என்ன செய்ய போகிறீங்க ஆக அப்பட்டமாக பள்ளி கல்வித்துறையில் பல முறைகேடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இதையெல்லாம் விட்டுவிட்டு வேண்டாத சில விஷயத்தில் அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதான் எனது கருத்து அதே மாதிரி அண்ணன் திருமா அவர்கள் மறுபடியும் அவர் கூட்டணியில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகிறார் அந்த மாநாடு கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்பதை விரிவுபடுத்துவதற்கா இல்லது விரிசல் படுத்துவதற்கா என்பதுதான் இன்று பல பேரின் கேள்வியாக இருக்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஜம்மு காஷ்மீரில் பத்து ஆண்டு பிறகு தேர்தல் நடக்குது ஒரு மாநிலம் பிரிக்கப்பட்டு அப்புறம் தேர்தல் ஒரே கட்டமாக நடத்த முடியாத ஒரு கட்டமைப்பு ஒரு நாடு முழுவதும் ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லை நம்ம ஜம்மு காஷ்மீரை எப்பவுமே விதி விலக்குகளை விதிகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது இன்றைக்கி ஒரே நாடு ஒரே தேர்தல் நிச்சயமாக சாத்தியம் என்பதற்காகத்தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் சட்டமன்றம் அதற்கப்புறம் உள்ளாட்சி நீங்கள் இதை இதை மேற்கோள் காட்டி இதை நீங்கள் மேம்படுத்தி நாம் இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் ஏதாவது ஒரு காலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருக்கும் மக்களுக்கான திட்டங்கள் நடைமுறை நடைமுறைப்படுத்துவதில் தாமதம் ஏற்படும் மக்களுக்கான பணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் அப்புறம் சட்டமன்ற தேர்தல் அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் அதற்காகும் ஆகும் பண செலவு ஒரே செலவோடு போகும் இது நாட்டு நாட்டிற்கு மட்டுமல்ல அரசாங்கத்திற்கு மட்டும் தேர்தல் ஆணையத்திற்கு மட்டுமல்ல கட்சிகளுக்கும் மிச்சப்படுத்தும் இந்த பணம் அதனால இது வந்து மிக மிக ஆரோக்கியமான ஒன்று ஜனநாயகத்தில் ஏன்னா சுதந்திரம் அடைந்து நான்கு தேர்தல்கள் அப்படி தான் வந்து கொண்டிருந்தது இருந்தது அப்போல்லாம் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருந்து கொண்டு தான் இருந்தது இன்னைக்கு இது மாற்றம் கொண்டு வரப்பட்டிருப்பது ஆரோக்கியமானது என்பது எனது கருத்து அதாவது திடீர்னு ஒரு வதந்தி தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுருவார் முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு எந்த பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம் நிச்சயமாக எனக்கு இருக்காது அப்படின்னு ஏன்னா அவங்க பகுத்தறிவாதவாதிகள் பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமாக பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க அதனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதனால் எல்லோரும் சொன்னாங்க ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன் நான் அதுக்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தால் எனக்கு நல்லா தெரியும் நிச்சயமாக நாள் நல்ல நாள் இல்லை அதனால் அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் ஏன்னா பகுத்தறிவாதிகள் அவங்க பகுத்தறிவாதிகள் இந்த நான் நின்று சேலஞ்ச் பண்ணுறேன் ஒருவேளை உதயநிதி மு துணை முதலமைச்சரை பதவியேத்தா அன்னைக்கு முகூர்த்த நாளா இருக்குதா இல்லையான்னு பாருங்க நம்ம நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமா இருக்காது அவங்களுக்கு முகூர்த்த நாளா தான் இருக்கும் ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார்கள் இன்னொன்னு எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான் ஆனா அவரையே வைத்து துணை முதலமைச்சரா வரணும்னு சொல்ல வச்சாச்சு அண்ணன் பழனி மாதிக்கத்துக்கு விருது கொடுத்து இன்னொரு விருதை வாங்குற மாதிரி பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா அதுதான் அது வந்து இதுதான் நாங்கள் வாரிசு அரசியல் சொல்றோம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும் அண்ணாதுரை நீங்கள் எப்படி நாவலர் நெடுஞ்சலியை சுட்டி காண்பித்து விட்டு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் அந்த நிலையை எடுத்தாரோ அதாவது அவங்க சொல்றாங்க அண்ணன் ஸ்டாலின் பேசும்போது சொல்கிறார் இருபத்தஞ்சாவது வருஷம் ஆட்சி நாம் கொண்டாடும்பொழுது நம்ம ஆட்சியில் இருந்தோம் ஐம்பதாவது வருஷம் கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில் இருந்தோம் எழுபத்தைந்தாவது வருஷம் கொண்டாடும் போதும் ஆட்சியில் இருந்தோம் இருபத்தைந்தாவது வருஷம் ஆட்சியில் போதும் கருண் கருண் கலைஞர் அப்புறம் ஐம்பதாவது வருஷம் ஆட்சி நட அவங்க பவள விழா பொன் கொண்டாடும் போதும் கலைஞர் எழுபத்தைந்தாவது விழா ப பவள விழா கொண்டாடும் போது ஸ்டாலின் நூறாவது விழா கொண்டாடும் போது உதயநிதி அவரை நூற்றி இருபத்தி ஐந்தாவது விழா கொண்டாடும் போது உதயநிதியின் மகன் பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் கலைஞர் குடும்பம் பிழைத்து கொண்டே இருக்கும் இதுதான் மது ஒழிப்பு மாநாடு மாநாடு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சிறுத்தையே ஆரம்பித்து சிறுத்து போயிட்டாரு ஆக இன்றைக்கி வந்து திருமாவர்களுக்கு இது உங்களுக்கு பெருமா என்பதுதான் எனது கேள்வி ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்கள் கூட்டணி கட்சிகளை இன்றைக்கி உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இந்த நாடகம் இன்னும் கொஞ்ச நாள் கழுத தேஞ்சி கட்டெரும்பு ஆன மாதிரி இந்த மாநாடு ஆரம்பத்தில் இருந்த ஜோறு இப்போ அப்படியே குறைஞ்சு அக்டோபர் ரெண்டு இவங்க மாநாடு எப்படி நடக்கும் என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது எதிர்பார்த்தா அதனால் நீங்கள் அதிருப்தியில் பேசுகிறோம் நான் என்ன எதிர்பார்க்கிறேன் நான் ஒன்னும் எதிர்பார்க்கல திரும்ப எதிர்பார்த்தது நடக்கலன்றது தமிழிசை எதிர்பார்த்தது நடக்கல திரும்ப எதிர்பார்த்தது நடக்கலை திரும்ப எதிர்பார்த்த திருப்பம் நடக்கவில்லை என்பது தான் ஏன்னா ஒரு மிரட்டலோட ஸ்டாலினை பார்க்க போனா முதல்வர் ஸ்டாலினை பார்க்க போனார் அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து விட்டு மிரண்டு வந்து வெளியே வந்தார் ஆக மிரட்ட சென்றவர் மிரண்டு வெளியே வந்தார் அவ்வளவுதான் தான் ஆக அவர் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே தவிர பாவம் அவர் எதிர்பார்த்தது நடக்கலைன்னு எப்படி சொல்லுவார் அதனால் தமிழிசை எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னு சொல்கிறார் दिनम <laughs> <laughs> மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்கள் தலைமையில் இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம் அதனால் உறுப்பினர் சேர்க்கை தான் எங்களோட பிரதான முயற்சியாக இருக்குது அதனால் தான் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் கலந்துகொள்ள மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டாம் என்றும் எங்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது கட்டளை இடப்பட்டு இருக்கிறது அதனால் சேவை நிகழ்ச்சி அதற்கு பின்பு உறுப்பினர் சேர்க்கை அது உறுப்பினர் சேர்க்கை சிறப்பாக நடைபெற்று வருகிறது இல்லை நான் அதுக்கு அது இல்லை இல்லை அது அதை வந்து நீங்கள் வேணும்னா இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்க வேண்டாம் கட்சி அவர் படிக்க போயிருக்கிறார் அவர் போயிருக்க நேரத்தில் கட்சி ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த குழு கூட கோர் கமிட்டி கூட சேர்ந்து திருச்சியில் என்ன என்ன திட்டமிட்டோம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இல்லை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் போல பணியாற்றி கொண்டிருக்கிறது தலைவர் படிச்சுட்டு வரட்டும் அது வரைக்கும் இப்போ இங்கே உள்ள எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இல்லை பார்ட் டைம் இல்லை அவர் ஃபுல் டைமாக தானே பணியாட்டி கொண்டிருந்தார் ஃபுல் டைமாக பணியாட்டி கொண்டிருந்தவர் இன்னைக்கு படிக்க போயிருக்கிறார் அவ்வளவுதான் மூணு மாதம் படிச்சுட்டு வரட்டும் அதுக்குள்ளே இப்போ என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குதுன்னு தான் உங்களுக்குலாம் பிரச்சனை ஏதாவது பிரச்சனை பிஜேபியில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது அது பிரச்சனை உண்டாக்கலன்னு பிரச்சனை இல்லையே ஒரு பிரச்சனை இல்லையே இல்லை அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை நீங்களும் எதாவது பிரச்சனை உண்டாக்குதுங்க பாஜகவில் என்ன பிரச்சனை இருக்கு ஒரு பிரச்சனை இல்லை ஆக இல்லை அது அது உட்கட்சி இல்லை இல்லை அது உட்கட்சி ரீதியாக பல திட்டங்கள் இருக்கலாம் அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை ஒட்டுமொத்தமாக நல்ல நிகழ்ச்சி நடக்குது இப்போ நீங்கள் வேறு பிரச்சனை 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 உண்டாக்கி விட்டுற போகிறீங்க அதனால ஒரே ஒரு விஷயம் அந்த ஜிஎஸ்டி பற்றி ஒரு தவறான கருத்து நிலவுகிறது இதற்கு முன்னால் வேட்டு வேட்டுக்கு மேலே ஒரு எக்ஸைஸ் டியூட்டி அந்த எக்ஸைஸ் டியூட்டிக்கு மேலே வேட்டு இதெல்லாம் பார்த்தா டேக்ஸுக்கு டாக்ஸ் போட்டு இதே பண்ணுக்கு வந்து பன்னெண்டரை சதவீதம் கட்டி இருந்தாங்க அப்புறம் அஞ்சு ஆச்சு ஆக அதிகப்படியான வரியை குடைத்திருக்கிறது ஜிஎஸ்டி என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்கிறோம் அதைத்தான் நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புகிறோம் அதனால நீங்கள் சந்தோஷம் தம்பிங்களா போது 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 நடிகை விஜய் தவறான பாதைன்னு சொல்லலை அவர் வந்து ஒரு பொதுவான பாதையில் போனால் நல்லா அப்படின்றது தான் ஒத்தை சாயம் பூசிக்கொண்டு அதில் போக ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து கோரிக்கை இல்லை அதாவது பெரிய நிகழ்ச்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம் நம்மளோட உறுப்பினர் சேர்க்கையிலும் சேவை நிகழ்ச்சிகளிலும் கவனம் செலுத்தணும் ஆமாம் மேலேந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஆமாம் மேடம் இந்த இந்த இரண்டு மாதங்கள் முழுவதுமாக உறுப்பினர் சேர்க்கையிலையும் சேவை நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் அதனால எல்லாருமே அடிமட்டத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கையில் நாங்கள் கவனம் செலுத்தி வந்ததுக்கு அப்புறம் புதிய கொடுக்கணும்